பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுப்பதுன்னு கொடுத்தாது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்து கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் துறை அமைச்சர் ஏன்னா இது ஏன் பிரச்சனை ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிகிட்டு போயிருக்கிறேன்னு என்னோட ஆசிரியர் வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறார் அதனால் ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை அர்த்த திட்டமாக தெரிவித்துக் கொடுக்கணும் வேணாது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ரீதியாக பட் எதுவாக இருந்தாலும் நான் அவரோட நம்ம வந்து பேசும்போது கூட நான் நம்ம நான் சரி நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது நான் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக அந்த வருகின்ற எவிடன்ஸ் நமக்கு தான் எவிடன்ஸே இருக்கு அதில் வீடியோவே இருக்குது அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் போல் அவருடைய நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேலும் எடுக்கப்படும் என்பது என்கொயரியில் வந்ததுக்கு நான் நான் சொல்றேன் உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை என்கொரி பண்றது ஒரு நிர்வாகத்திலே கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில் சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசிஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டாங்க நான் அவங்க சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக தான் இல்லை நீங்கள் வந்து இந்த போட்டோ வச்சு கேட்குறீங்க எல்லா அமைச்சரையும் பார்க்கறாரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்குறேன் ஆறு ஆளுக்கு வந்து போட்டோ எடுத்து போறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துறாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறேன் அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசியல் நடத்தி எந்த விதத்துலேயுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவன் சொல்கிறேன் என்னி கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கினீங்க அவசியம் கிடையாதுங்க மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர்களை

இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் என்வரன்மெண்ட் போர்டு ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுற்றறிக்கை எடுத்துருக்காரு எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்த மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கு அது அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கு அப்படியே அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்திருக்கணும்னா உடனடியாக இந்த என்வரன்மெண்ட் ஜாயின் கமிஷன் வந்து உடனே சீஃப் செக்ரட்டர சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் எங்கள் சிஓஸ் தொடங்குகிறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் எடுத்துருக்கோம் நேற்று கூட பத்திரிகைத்துறை நம்பர்கள் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்பது எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்புக்கரம் கொண்டு ஒவ்வொரு நாள் இன்றைக்கி அதை அடக்கி கொண்டு கொண்டுதான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி நீங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டும்தான் சொல்லியிருக்காரு நம்மளுடைய பாடத்திட்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாருமே எதுவும் அரசு பிள்ளைங்க படிச்சிருப்பீங்களா வீட்டில் சொந்தக்காரங்கள அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்களா எல்லாமே தான் போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து தயவு செய்து தெரிவித்து சொல்கிறேன் நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் சிலும் எங்களை அவமானப்படுத்துவதும் சமம் இன்றைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கிற டேரக்டர்ஸ்லேயும் சரிம்மா மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்கிற இருக்கிறேன் என்று நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவன் தான் சொல்ல முடியாது இல்லை எங்களுக்கான பெருமை இன்னைக்கு என்ன பொறுத்தருக்குன்னு ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல நீங்கள் உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் வந்தால் உள்ள உங்களை பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்போ தான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்கள் வச்சால் கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லுறிங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்களை வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் கண்டிப்பாக அழைக்கிறேன்

பார்த்தேன் நான் அந்த ஃபோட்டோவை வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்ன மட்டும் இல்லை பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்குறாரு அதில் வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலார்னு கெட்டவர் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும் சொல்லியிருக்காங்க தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது எங்களுடைய அலுவலர்கள் எஸ் சிஆர்டிஏ சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி அதெல்லாம் கொண்டு வரவே முடியுமா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை பார்த்தேன் வீடியோ பார்த்தேன் அது அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டுருப்பாங்க நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதில் ஆசிரியர்கள் கொண்டாட வேண்டும் தான் நாங்கள் கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறது கொண்டாடுறோம் ஆசிரியர் தினமாக இருந்தாலும் தெரியும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது துறையினுடைய அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை அரசியல் இருக்கையில் நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்லேயே கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸில் கூட எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான் ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்பில கொடுக்கணும்